ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரன். கைலாயத்திலே அன்னை பார்வதியும் பரமசிவனும் உலக நியதிகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப அன்னை பார்வதி இறைவனிடம் கேட்கிறார், வேதங்கள் நான்கு, அந்த வேதங்களின் அர்த்தங்களையும் அதன் பொருட்களையும் எனக்கு சொல்லித்தர வேண்டும், நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்குறா. அதற்கு இறைவன், பார்வதியே, என் அருகில் வந்து அமர்ந்து கொள், வேதத்தின் விளக்கங்களையும் பொருட்களையும் நான் சொல்லி சொல்லித் தருகிறேன் அப்படின்னு சிவன் சொல்ல ஆரம்பிக்கிறார். வேதங்கள் நான்கு, ருக்வேதம், யஜூர், சாம, அதர்வண வேதம். இந்த நான்கு வேதங்களின் பொருட்களையும் அதனுள் புதைந்து கிடக்கும் அர்த்தங்களையும் சொல்லிக்கொண்டே போகிறார். இது அன்ன பார்வதி அன்னை பார்வதி கேட்க வேண்டும் அல்லவா? விநாயகருக்கும் முருக முருகனுக்கும் சாதம் பிசைஞ்சு ஊட்டிக்கிட்டு இருக்கா. அப்போ கவனங்கள் அங்கே சாதத்தை குழந்தைகளுக்கு ஊட்டுவதிலேயே கவனம் செல்கிறது. இங்கே இறைவனான சொக்கநாதன் சொல்கிற அந்த வேதத்தின் அர்த்தங்களை கவனிக்கவில்லை. பார்வதி, ஒன்று அண்ணா அதை செய்ய, குழந்தைகளுக்கு சாதத்தை ஊட்டு, இல்லை நான் சொல்கிறத கேளு அப்படின்னு நீங்கள் பாட்டு சொல்லிகிட்டே இருங்க, நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு ஒரு அசால்ட்டாக அசட்டுத்தனமாக சொல்கிறாங்க. மீண்டும் சொல்ல ஆரம்பிக்கிறார். பார்வதி தேவி குழந்தைகளுடைய கவனம் இருப்பதால் தனது கணவன் சொல்வதை கேட்கவில்லை. உடனே சிவனுக்கு கோபம் வந்து விடுகிறது. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்காம பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டிக்கிட்டு இருக்க. இப்போ நீ பார்த்தீங்கன்னா எனது கோலத்தி கோபத்திற்கு ஆளாகி விட்டாய். நீ பூலோகத்திலே சென்று மீனவ குலத்திலே ஒரு மீனவ பெண்ணாக பிறப்பாயாக அப்படின்னு சாபம் கொடுத்துட்றார். சாபம் கொடுத்தா கொடுத்தது தான். இப்போ தான் அன்னை மீனாட்சிக்கு, பார்வதி தேவிக்கு, ஆஹா நம்ம தப்பு செஞ்சிட்டோமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, குழந்தையின் மீது உள்ள பாசங்கத்தால் கணவன் சொல்ல கேட்காம அலட்சியப்படுத்தி விட்டோம், ஆதலால் சாபத்தை பெற்று விட்டோம். இறைவா, இந்த சாபத்திற்கு விமோச்சனம்தான் என்ன அப்படின்னு கேட்குறா. அதற்கு சில நாள் நீ அங்கேயே பூலோகத்திலேயே மீனவ குப்பத்திலே பிறந்து வளர்ந்து திருமண வயதை அடையும் பொழுது நான் உன்னை வந்து திருமணம் செய்து கரம் பிடி கரம் பிடிப்பேன். அப்போ உனது சாப விமோச்சனம், சாபங்கள் விமோச்சனமாகி என்னுடன் மீண்டும் கைலாயத்திற்கு வருவாய் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் பாட்டு போயிடுறாரு. இங்கே அன்னை பார்வதி பூலோகத்திலே, அதாவது ஒரு ஊரிலே மீனவ குப்பத்திலே போய் பிறக்கிறதுக்காக அங்கே ஒரு குப்பத்திற்கு அருகிலே ஒரு மரம் இருக்கிறது, புன்னை மரம். அந்த புன்னை மரத்திற்கு பக்கத்திலே சிறு குழந்தையாக அங்கே இருக்கிறார். அப்படியே அழுகுரல் கேட்கிறது. அந்த குழந்தை அழுகுது. அங்கே குப்பத்தின் மீனவ தலைவனான பரதவன் அப்படிங்கிறவன் தான் அந்த குப்பத்திற்கு மீனவ தலைவன். ஒரு குப்பம் என்று இருந்தால் அதற்கு மீனவர்கள் வசிக்கும் இடமே குப்பம் என்று சொல்லப்படுகிறது. அந்த குப்பத்திற்கு தலைவன் பரதவன். அவன் என்னப்பா ஏதோ குழந்தை அழுகிற சத்தம் கேட்குதே அப்படின்ட்டு அங்கே இங்கேயும் பார்த்து கடைசியில் ஒரு மரத்துக்கு கீழே இந்த சின்ன குழந்தை, பெண் குழந்தை அப்படி அழுதுகிட்டே இருக்குது. அதை அப்படியே அள்ளி வாரி அணைச்சி, ஆகா சின்ன குழந்தை யார் போட்டு விட்டு போ போயிட்டு போயிருக்காங்களோ தெரியலையே அப்படின்னு கொஞ்ச நேரம் பார்க்குறான், கொஞ்ச நேரம் பார்க்குறான், ஒருத்தர் வரல. உடனே எனக்கு குழந்தை செல்வம் இல்லாத எனக்கு இறைவனாக பார்த்து இந்த அழகான பெண் குழந்தையை எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு அந்த குழந்தைய சீராட்டி தாளூட்டி பாலூட்டி மிகவும் சீரும் சிறப்புமாக அழகாக வளர்த்துக்கிட்டு வர்றேன். அந்த குழந்தையும் நல்லா வளருது. வளர்ந்து திருமண வயதை அடைந்து விடுகிறது. அப்போ திருமண வயசு ஆனவுடனே கல்யாணம் பண்ணி தானே கொடுக்கணும். இப்போ இங்கே கைலாயத்தில் தனது அன்னைக்கு சாபம் கொடுத்துட்டார் இறைவன். இதையெல்லாம் முருகப்பெருமான் பார்க்கிறார். பார்த்து, தந்தையே இது என்ன விபரீதம், எங்களுக்கு தானே இவன் சாதம் ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பா அந்த வேதத்தின் அர்த்தங்களை சொல்லிக்கிட்டே போக வேண்டியதானே, இதற்கு இவ்வளவு பெரிய தண்டனையை என எங்களது அன்னையாருக்கு கொடுத்து விட்டீர்கள் அப்படின்னு என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, கையை அந்த சிவனின் கையில் இருந்த வேத புத்தகத்தை பூரா கீழே பிடுங்கி தூக்கி எறிஞ்சிடுறார் முருகன். உடனே என்ன அது ஆச்சு, சிவபெருமான் முருகனுக்கும் சாபத்தை கொடுக்குறார். அம்மாவுக்கும் சாபம் கொடுத்தாச்சு. முருகன் இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்குறாரு. சிவனின் கையில் இருந்த வேத புத்தகங்களை கிழித்து விட்டான். வேத புத்தகத்தை கிழித்த காரணமாக நீ ஊமையாக பிறப்பாய் அப்படின்னு முருகனுக்கும் சாபம் கொடுத்தாச்சு. முருகனும் தவறு தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு சாப விமோச்சனம் தாருங்கள் அப்படிங்கிறார். நீ எப்போது மதுரையிலே தமிழ்ச்சங்க சங்கத்துக்கு போய் அவங்க பாடுற பாடலை கேட்டு உன்னை அறியாமல் கண்ணீர் விட்டு கதறுகிறாயோ அப்போது உனக்கு சாப விமோச்சனம் உண்டாகும் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். சில காலம் கழித்து தளபதி தர்மசாலி என்ற தம்பதியருக்கு ஊமை மகனாக பிரிக்கிறார் பிறக்கிறார்.
பாடலுக்கு நடுவராகவும் இருக்கிறார். இதுவெல்லாம் ஐம்பத்தி ஆறாவது படலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ விநாயகர்னு ஒருத்தர் மூத்தவர் இருக்கார்ல, அவரும் பார்க்குறார். அவருக்கும் கோபம் வந்துடுது. அதாவது அம்மாவுக்கும் சாபம் கொடுத்துட்டீங்க, தம்பியையும் இப்படி சபிச்சிட்டீங்க அப்படின்னு விநாயகர் கோபம் கோபமுற்று சிவபெருமானின் கையில் இருந்த சாஸ்திர புத்தகங்களை எல்லாம் தூக்கி கடலில் தூக்கி போட்டுடுறார். இதை பார்த்த சிவபெருமான் மகன் என்றும் பாராமல் விநாயகருக்கும் சாபம் கொடுக்க போகிறார். அந்த சமயத்தில் நந்தி தேவர் குறுக்கே வந்ததால் நந்திக்கு அந்த சாபத்தை கொடுத்து விடுகிறார். நீ பூலோகத்தில் போய் அன்னை மீனாட்சி இருக்கக்கூடிய குப்பத்தில் ஒரு கடல் இருக்குது, அந்த கடலில் போய் சுறா மீனாக போய் பிறப்பாய் அப்படின்னு அந்த நந்திதேவருக்கும் சாபத்தை கொடுத்துட்றார். நந்திதேவரும் பூலோகத்தில் அந்த மீனாட்சி அம்மன் அந்த வளர்த்த பகீரதன் அப்படிங்கிற குப்பத்து தலைவன், அவர் வசிக்கும் அந்த கடல், அவர் வசிக்கும் இடத்தில் கடல் இருக்கிறது. அந்த கடலில் போய் சுறாவாக அங்கே கடலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். யார்? நந்தியம்பெருமான். காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. காலங்கள் ஓடி மீனாட்சி அம்மனும் திருமண வயதை அடைகிறார். அப்போ நந்தி தேவர் கேட்குறார், ஐயனே, எனக்கு சாப விமோச்சனம் எப்பொழுதுன்னு? நான் அன்னை பார்வதியை திருமணம் செய்து கரம் பிடிக்கும் பொழுது உனது சாபமும் விலகும், என்னுடன் மீண்டும் கைலாயத்திற்கு வந்து சேருவாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். பூலோகத்தில் மதுரைக்கு கீழ் திசையில் பாக்கம் என்ற மீனவ குப்பத்திலே உள்ள புன்னை மரத்தடியில் குழந்தையாக அவதரிக்கிறாள் அன்னை மீனாட்சி. குழந்தையின் அழு அழுகுரல் கேட்டு மீனவ தலைவனான பரதவன் அங்கே வந்து பார்க்கிறான். என்ன அழகான குழந்தை அப்படின்னு அந்த குழந்தையை அள்ளி அணைச்சு அவளை வளர்த்து பெரிய ஆள் ஆக்கிடுறான். இதை முதலையும் சொல்லிட்டோம், திரும்பவும் சொல்கிறோம். குழந்தை வாலிப வயதை அடைந்து திருமண வயதை அடைந்து விடுகிறார். திருமணம் செய்கிற நேரம் ஆச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகரால் கடலில் வீசப்பட்ட வேத புத்தகங்கள் சாபத்தின் காரணமாக சுறாமீனாக இருந்த நந்தி தேவர் அந்த புத்தகங்கள்லாம் கடலில் தானே விநாயகர் தூக்கி எறிஞ்சிருக்கிறார். அந்த புத்தகத்தை பூரா ஒன்று சேர்த்து அதை அடுக்கி வச்சு நாம் போகும்பொழுது நம்ம இறைவன்ட்ட சொக்கநாதத்தை கொடுத்துரும்னு அந்த சுறா, நந்தியாக இருக்கும் சுறா, அதை பூரா ஒன்று சேர்த்து ஒரு இடத்துல வச்சிருது. பரதனின் வளர்ப்பு பெண்ணாக அன்னை மீனாட்சியும் நல்லா ஆடி பாடி, குப்பமில் ஆடி பாடி நல்லா வளர்ந்து திருமண வயசு அடைஞ்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கடலில் ஒரு சுறா ரொம்ப அட்டூழியம் பண்ணுது. மீனவர்களின் வலையை அறுத்துறது, படகுகளை கவுத்துறது, மீனவர்களுக்கு என்ன என்ன இடையூறு செய்யணுமோ அத்தனையும் செய்யுது. இதையெல்லாம் பரதவனால் பார்த்து கொண்டு தான் இருக்க முடிகிறது. அந்த சுறாவை கட்டுப்படுத்த முடியவில்லை. சேதங்கள் அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, ஒரு அறிவிப்பை கொடுக்குறான். அதாவது இந்த சுறாவை யார் கொன்று கடலுக்கு கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு என் மகளை கட்டி கொடுக்கிறேன், திருமணம் செய்து முடிக்கிறேன் அப்படின்னு அந்த மீனவ தலைவனான அவன் சொல்லிடுறான். சொல்லி முடித்த உடனே யார் போய் அடக்கிறது? அவ்வளோ பெரிய சுறா கடலுக்குள்ளே போனாவே அது மிகப்பெரிய சுறாவாக இருக்குது, எல்லாத்தையும் அடித்து போட்டுறது. யார் போய் அதை கொன்று குவிச்சு கடலுக்கு கொண்டு வர்றது? இந்த சமயத்தில் தான் நம்ம ஹீரோ இறைவன் என்ட்ராகிறார். எப்படி ஒரு அதாவது கையில் வலையை வச்சுக்கிட்டு மீன் பிடிக்கும் ஒரு அந்த குளத்தில் பிறந்த ஒரு மாதிரி பெரிய வலையை வச்சுக்கிட்டு வர்றார். மீனவர்கள் பூரா வலையை தான் வச்சுருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு வந்து நேராக அந்த குப்பத்து தலைவனிடம் போய், நான் அந்த சுறாவை கொன்று குவித்து வருகிறேன், உங்களது மகளை எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறார். போப்பா போப்பா போய் முதல்ல அந்த சுறாவை கொண்டுட்டு வா, அதை வர்ற ஆளை பூராமே அடித்து குதறி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு, நீ என்ன பண்ண போகிற, போய் அதை வந்து முதல்ல கொண்டுட்டு வா, அப்புறமா பார்ப்போம் அப்படிங்கிறார். இங்கே இறைவனாச்சே, செய்யாமல் இருப்பாரா? நேராக கடலுக்கு போகிறார். கடலுக்கு போயிட்டு அந்த சுறாவை கொன்று குவித்து வருகிறார். கொன்றது மட்டுமல்லாமல் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, கரைக்கு அந்த இதை அந்த சுறாவை கொண்டு வந்துடுறார். அப்புறம் அந்த கடல் அரசனிடம், அதாவது குப்பத்து ராஜாவான அந்த குப்பத்து ராஜாவிடம் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் சுறாவை அடித்து கொண்டு வந்துட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி உங்களது மகளை எனக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும், திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. குப்பத்தில் இருக்கவங்க பூரா பார்க்குறாங்க, அப்பாடி எவ்வளோ பெரிய சுறா மீன், இதை தனி ஒரு ஆளாக இவன் அடித்து கொண்டு வந்து விட்டான். அப்போ நம்ம குப்பத்து தலைவன் தனது வளர்ப்பு மகளை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கும்போது உடனே அவனும் மறு பேச்சு பேசாமல் வளர்ப்பு மகளான அன்னை மீனாட்சியை இறைவன் சொக்கநாதருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். திருமண காட்சிகள், திருமண திருமணங்கள் இனிமே இனிதாக நடந்து முடிகிறது. இப்போ திருமணம் தான் முடிஞ்சாச்சுல்ல, அப்போ என்னாச்சு? இறைவன் அம்மையப்பனாக, அன்னை பார்வதியாக, இறைவன் சொக்கநாதராக மீனவ குப்பத்தில் உள்ள அனைவருக்கும் காட்சி தருகிறார்கள். இந்த பா மீனவ தலைவனையும் அவனுடைய மனைவியையும் இவங்க கூடவே கைலாயத்திற்கு கூட்டிச் செல்கிறார்கள். நந்தி தேவருக்கும் அந்த சாப விமோச்சனம் ஏற்பட்டு அவரும் கூடவே சென்று விடுகிறார். அந்த முருகப்பெருமான் ஏற்கனவே அந்த கண்ணீர் விட்டனால அவருக்கும் சாப விமோச்சனம், விநாயகருக்கும் சாப விமோச்சனம் கிடைச்சாச்சு. எல்லாரும் எல்லோருக்கும் சாப விமோச்சனம் கிடைத்து கைலாயம் சென்று விடுகிறார்கள். இங்கே இறைவனாகப்பட்டவர் கடலில் போய் அந்த சுறாமீனை பிடிப்பதற்கு பெரிய வலையை வீசி அந்த சுறாமீனை பிடித்து வருகிறார். பிடித்து தனது மனைவியான சாபத்தின் காரணமாக குப்பத்திலே பிறந்த அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து கைலாயம் செல்கிறார். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே ஐம்பத்தி ஏழாவது படலமாக, வலை வீசிய படலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.